வாழ்க வளமுடன். ஜென்ரலா ஒரு பேசலாம். நமக்கு வந்து தூக்கம், ஓய்வு இதெல்லாம் பத்தி நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க. தூக்கமே வர்றதில்ல, 1 மணி ஆகுது, 2 மணி ஆகுது, தூக்கம் வர ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, அதனாலேயே உடம்பு ரொம்ப கெட்டு போகுது, காலையில இருந்தா என்னால ஆக்டிவா எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேரோட இது பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய புலம்பலே ஆகி போச்சு. தூக்கம் வரல அப்படிங்கிறது என்ன பண்றது, நிறைய பேர்கிட்ட இருந்து இதை கேட்டுட்டே இருப்போம், ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க. ஏன் தூக்கம் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாழ்க்கையின் நடைமுறைகள்ல நிறைய நம்ம வந்து பண்ணிட்டு இருக்க நம்மளோட தவறுகள் தான். நம்மளோட தவறுகள் குடும்பத்துல எல்லாம் சுத்தி எல்லாமே இதுதான், எல்லாருமே அதுல நம்மளும் அதுல போய் ரொம்ப ஈடுபாடோட நிக்கிறதுனால அதனால இல்ல. என்னன்னா இன்னித்த வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்கம், ஓய்வு, அது ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. தூக்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல உடம்பு அசதியா நிறைய வேலை செஞ்சு அப்படியே அசதியா ஆகி நம்ம போய் படுத்த உடனே அப்படியே தூங்குறோம் பாத்தீங்களா. ஒரு கம்பெனியில ஒரு ஐடி ப்ரொஃபஷனல்ல இருக்கிறவங்களையும் ஒரு கூலி தொழிலாளியும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஐடி ப்ரொஃபஷனலா இருக்கவன் வீட்டுல நல்லா சொபஸ்டிகேட்டடா இருக்கான், நேரா காலையில குளிக்கிறான், சாப்பிட்றான், டிஃபனை, கார்ல ஏறி உட்காரான், போறான், லிஃப்ட்ல ஏறுறான், மேல போறான், ஆஃபீஸ் ரூம்ல சேர் முன்னாடி உட்காந்து கம்ப்யூட்டர் பார்க்கறான். இதுதான் அவனோட அன்றாட நிகழ்வு. திரும்ப அதே மாதிரி வேலையை முடிச்சு திரும்ப அதே லிஃப்ட்ல இறங்குறான், கார்ல ஏறுறான், வீட்டுக்கு வரான், பார்க்கறான், கொஞ்ச நேரம் டிவியை பார்க்கறான், படுக்கிறான். இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு முழுக்க முழுக்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனோட உடல் உழைப்பு அப்படிங்கிறது அவனுக்கு இல்லை. அந்த உடல் உழைப்பு இல்லாம மென்டலி எப்ப பார்த்தாலும் அந்த என்ன சொல்ற கம்ப்யூட்டருக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த பிசினஸ்ல அந்த வேலைகள்ல அதுலயே மைண்டு வரும்போது மூளை வந்து நிறைய ஆக்டிவேட் பண்ணி பண்ணி யோசனைகள், மனம் வந்து முழுசா அங்க வந்து ஸ்ட்ரக் ஆகி அவங்களுக்கு பயங்கர. இதே ஒரு கூலி தொழிலாளி என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் உழைப்பு இல்லாததுனால அவருக்கு வந்து என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஸ்ட்ரெஸ், மூளைக்கு ஓய்வு கொடுக்காம உடலுக்கு உழைப்பை கொடுக்காம அவர் அங்க ஸ்ட்ரக் ஆகுறாரு. தூக்கத்துக்கு உழைப்பு அதிகமா கொடுக்குறான் பாத்தீங்களா. நல்லா என்ன சொல்றது, மூட்டையை தூக்கி மேலையும் கீழே விட்டு காலையில இருந்து 10-12 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அவன் வீட்டுக்கு வந்த உடனே அடிச்சு உடல் உழைப்பு, மென்டலி அவனுக்கு எந்த இதுவும் கிடையாது. இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் உழைப்பு யாருக்குமே இல்லை. கம்பல்சரி ஜிம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேஷன் சொல்றதை விட மஸ்ட்னு ஆகி போச்சு எல்லாருக்கும். போய் 1 hour work out பண்ணிட்டு வரோம். எங்க ஏரியால நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப 28 27 வருஷம், என் பொண்ணுக்கு 28 29 செகண்ட் பர்த்டே அன்னைக்கு நாங்க வந்தோம் இங்க 7th June. So அப்போ பாத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லா அப்படியே எம்டியா இருந்த பிளேஸ். ஒவ்வொருத்தர் போனாலே என் பொண்ணு பாவம் ஏதோ ஒரு அங்கிள் போறாருங்கிற ரேஞ்சில நாங்க பாத்தீங்கன்னா, அது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா என்னோட இது, ஏன்னா நான் சிட்டி லைஃப்ல வாழ்ந்த பொண்ணு, இப்படி கூட்டிட்டு வந்து அந்த போரூர் புகலி உள்ள கொண்டு வந்து போட்ட உடனே அடடா இது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இதுதான் இருந்துச்சு. சுத்தி சுத்தி எதுவுமே இல்லை. நாங்க அப்படி இறங்கி அப்படி ஆட்டோ பிடிச்சோம்னா எல்லா இடத்துக்கும் போயிடலாம். மவுண்ட் ரோட்லயும் இதுலயும் இருந்தவங்க, தேனாம்பேட்டில இருந்தவன், எந்த இடத்துக்கு டி நகரா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் எங்களுக்கு. எங்க போகணும்னாலே ஓரளவு எல்லாமே ஒரு இருக்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு சடனா அங்க இருந்து வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழல்ல இப்படி வந்து நம்ம சொந்த வீடை கட்டி உட்காரும்போது ரொம்ப ஏங்கி இருக்கேன். ஒரு ஹோட்டல் போகணும்னா எவ்வளவு தூரம் போகணும், ஒரு கடைக்கு போகணும்னா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போகணும், இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தூரம் தூரம். மனசு அப்ப வந்து ஒரு மாதிரி ஏக்கமா இருந்துச்சு. சமயம் அந்த ஏக்கமோ தெரியல. இப்ப எங்க ஏரியால ஒரு பிளாட் கூட கிடையாது. Full and full everything. இந்த போரூர் ஏரியா அப்படிங்கிறது வந்து இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் என்ன போட்டிருக்கோம், ஏன்னா நமக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையுமே இப்ப சுத்தி வந்துடுச்சு. ஸோ இப்ப நான் என்னன்னு சொல்ல வந்து அந்த ஓய்வு அப்படிங்கிற போது நம்மளோட எண்ணங்கள் அப்படியே போடுறோம் பார்த்தீங்களா, அது கரெக்டா வருதுங்கிறேன் நான். ஒரு விதத்துல நம்ம வந்துட்டு இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது அது எல்லாமே இதோ இப்ப எல்லாமே வந்துருச்சு. இப்ப மவுண்ட் ரோட்ல கூட இவ்வளவு இருக்காது, மவுண்ட் ரோட்ல கூட கொஞ்சம் தூரம் போனாதான் கிடைக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படியே வாசல்ல இருந்து இப்ப இறங்குனாலே இப்ப எல்லாமே உண்டு, எவ்ரி திங். அதான் சொல்றேன், அந்த உடல் உழைப்பு இல்லாததுனால என்னோட சரௌண்டிங்ல ஒரு 2 to 3 kilometres கூட சொல்ல வேணாம், ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு 20 ஜிம்மு, ஷட்டில் காக் போட்டு, ஃபுட்பால் போட்டு, அப்புறம் என்ன வாலிபால் கிடையாது, அப்புறம் வேற என்னது கிரிக்கெட். இது இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 கிரவுண்ட் 5 கிரவுண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க இங்க இந்த ஏரியாக்குள்ள அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன்னா உடல் உழைப்பு இல்லாம போனதுனால எல்லாரும் அதை தேடி, அன்னைக்கெல்லாம் எம்டியா கிரவுண்ட் எங்க பார்த்தாலும் இருக்கும், அவங்கவுங்க அங்கங்க விளையாடுவாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது, எம்டி கிரவுண்ட்லாம் கிடையாது. வேணா போய் எங்கேயாவது ஏதாவது ஒரு குக் கிராமத்துக்குள்ள போய் தான் நீங்க போய் கேட்கணும். ஒரு வண்டி எடுத்து அவன் போகணும் விளையாடுறதுக்கு, கிரிக்கெட் விளையாடுறதுக்கும், ஃபுட்பால் விளையாடுறதுக்கும், வாலிபால் விளையாடுறதுக்கும். ஸோ அந்த கண்டிஷன்ல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அப்படியே பாத்தீங்கன்னா இப்ப என் என்ன தம்பியோட ஃப்ரெண்டே இப்ப திறந்திருக்காரு போரூர் கார்டன்ல, அழகா திறந்திருக்காரு ஷெடியூல் பார்க். அதுக்குள்ள இங்க கோர்ட்ல பாத்தீங்கன்னா சரி சும்மா இருக்கும்போது கொஞ்ச நேரம் போய் ஷெடியூல் பார்க் ஆடிட்டு வரலாமேன்னு பார்த்தா அவங்க 9 மணிக்கு என்ன வர சொல்றாங்க. நைட்டு 9 மணிக்கு போய் நான் என்னத்தை விளையாட, மற்ற நேரம் எல்லாம் அவங்க ஹவுஸ்ஃபுல். 8 கோர்ட் இருக்காரு உள்ள, 8 கோர்ட்லயே ஃபுல் அண்ட் ஃபுல். சாயந்தரம் பாத்தீங்கன்னா அது எங்க தெருவுலயே எங்கள்ட்ட 50 அடி ரோடு, எங்க தெருவுலயே பாத்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு யார் வீட்டுக்காரம் இல்லாம அங்க ஃபுல்லா இருக்கும். எங்க ஏரியால எங்களுக்கு காரணப்பட்ட இடம் இருக்காது. எங்க காரணப்பாட்டுல நாங்க எங்கடா எங்கடா நாங்க எங்க நிக்கிறதுன்னு பார்த்தா எல்லாம் ஃபுல்லா இருக்கும் அந்த தெருவே. ஃபுட்பால் கோர்ட்டு, சில்ட்ரன்ஸ் பார்க், 1 மணி நேரத்துக்கு குழந்தைகள் விளையாடுவதற்கு 150 ரூபா. அந்த குழந்தை என்ன விளையாடும்? குழந்தை ஒரு பால கையில பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கும். நான் அப்புறம் கொடுத்துட்டு வந்தோமா, அதுவும் வெளியவும் வர மாட்டேங்குது அந்த குழந்தை. அதனால இப்ப பாத்தீங்கன்னா உடல் உழைப்பு இல்லாததுனால இதை வச்சு இன்னைக்கு அது ஒரு பெரிய சம்பாத்தியமா ஓடிட்டு இருக்கு. அதான் சொல்றேன், எங்களை சுத்தி அத்தனை ஜிம், அத்தனை டென்னிஸ் கோர்ட், அத்தனை இது இப்படியே. ஏன்னா இது எம்டியா இருந்த ஒரு பிளேஸ் இன்னைக்கு எவ்வளவு உடல் உழைப்பு நமக்கு இல்லாமையே போச்சு. ஓய்வு எது கேக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்கள் கொஞ்சம் ஓய்வு கொடுப்பா அப்படின்னு அது கெஞ்சுது, உடம்பு கொஞ்சம் உழையம்பா அப்படின்னு கேக்குது. இப்ப ரெண்டு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது உழைக்க சொல்லுது, இதை கொஞ்சம் ஓய்வு கொடுன்னு சொல்லுது. இப்ப நம்ம அப்படியே மாத்திக்கிட்டோம், உல்டா பண்ணிட்டோம். உல்டா பண்ணிட்டு இப்ப என்ன ஆயிடுச்சு, தூக்குறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டம். இப்ப என்ன ஏன் இந்த தூக்கத்துக்கே சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் இப்ப இதுக்கு பெரிய ஒரு கியூ நடக்குது அங்க. அந்த டாக்டர் கிட்ட பாதி பேர் எனக்கு தூக்கம் வரலன்றதுதான் மருந்து வாங்கிட்டு. இதுக்கு தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தூங்குறதுங்கிறது அது நல்ல விஷயம் அல்ல இல்லையா? என்ன பண்றோம், ஏன் தூக்கம் வரல? உடல் உழைப்பு நம்பர் 1 சொல்லிட்டேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா அதிகமா நிறைய பேர் பாத்தீங்கன்னா டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்படியே சொருகிட்டு போவோம் கண்ணு ஒழுக்கமா வந்து ஜம்முன்னு அப்படியே படுத்து தூங்கிடலாம். அப்புறமா எப்ப முழிப்பு வருதோ எழுந்துட்டு போய் அது வேலை டபக்குன்னு முழிப்பாங்க. வச்சுட்டு வச்சுட்டு அப்படி அது அந்த டிவி ஆஃப் பண்ணிருப்பான் யாராவது, ஆஃப் பண்ண உடனே டமால்னு முழிப்பாங்க. முழிச்ச உடனே அந்த தூக்கத்தை அப்படி நிப்பாட்டிட்டு திரும்ப போய் கிச்சனுக்குள்ள அதெல்லாம் ஒழிச்சு போட்டு இதெல்லாம் ஒழிச்சு போட்டு உள்ள வைக்க வேண்டியதை வெளி உள்ள வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க வேண்டியது பண்ணி அதெல்லாம் சுத்தம் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி இதை ஆஃப் பண்ணி கேட்டை பூட்டி இதை பூட்டிட்டு வரதுக்குள்ள அந்த தூக்கம் இருக்கு பாரு, அது ஓடி திரும்ப வந்து படுத்து தூக்கம் வரலாம்பாங்க. தூக்கம் வரல, சரி கண்ணை மூடிட்டு பேசாம படுத்தாலே தூக்கம் வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, செல் எடுப்பாங்க, நோடுவாங்க, யாரு மெசேஜ் அனுப்பிச்சா யாரு இது பண்ணான்னா அந்த ஒரே ஒரு மெசேஜ் நம்மள என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா நம்மள அப்படியே குடிப்போம். எங்க குடிப்போம், அந்த செல்லை எடுத்து ஓப்பன் தான் பண்ணோம். பண்ண பாவத்துக்கு பாட்டுக்கு கூட்டிட்டு போயிடும். அதுல ஏதாவது முக்கியம்னா திரும்ப அவங்களுக்கு போனை போடு, இவங்களுக்கு ஃபோன் போடு, இல்ல அந்த மெசேஜுக்கு ரிப்ளை கொடு, அதுக்கு ரிப்ளை வாங்கி எத்தனை மணி வந்த தூக்கத்தை துரத்தி அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வரல. இது கண்ணுக்குள்ளேயே நின்று அது பக்கத்துலேயே தான் தலைமாட்டுலதான் பாதி பேரோட செல்லோட இதா இருக்கு. சார் அப்படி வைக்கிறது வேற வழி இல்லை, அதுலதான் அங்கதான் செல் பாயிண்ட் இருக்கா. சரி என்ன பண்ணுங்க, செல்லை வச்சுட்டு மேல ஏதாவது ஒரு மலையாவது போட்டு வைங்க. ஏன்னா பக்கத்துலயே நீங்க படுத்துட்டு இருக்கீங்க, அந்த வைப்ரேஷன் நமக்கு ரொம்ப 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 கெட்டது. ஸோ அந்த டிவி, பெட்ரூம்ல இருக்க டிவி, பெட்ரூம்குள்ளேயே வச்சிருக்க அந்த செல்லு, பெட்ரூம்குள்ளேயே வச்சிருக்க எலக்ட்ரானிக்ஸ் எதுவா இருந்தாலும் நிச்சயமாவே பாதிக்கும். ஸோ நிஜமா நல்ல தூக்கம் வேணும்னு நினைக்கிறவங்க தூக்கிட்டு போய் வெளியே வச்சிருக்க. அப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை இல்லையா? கூட்டிட்டு போய் எடுத்துட்டு போய் வெளியில வச்சுட்டு நாங்க இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி எடுக்க மாட்டோங்கிற மாதிரி வச்சிடுங்க. ரொம்ப முக்கியமா இருந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை நம்மளை எழுப்பும். ரொம்ப நீங்க ஐயோ யாருக்காவது ரொம்ப முடியாம போச்சு, எங்க சொந்தக்காரங்களுக்கு, எங்க அம்மா அப்பா எங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா அந்த நேரத்துல உண்மையான அந்த இது நம்மளை எழுப்பும். டக்குன்னு முழிப்பு வரும் செல் அடிக்கும் போது ஏதோ ஒண்ணு. சோ நீங்க அதுக்காக எல்லாம் பாத்துக்கிட்டுலாம் அதெல்லாம் தூக்கிட்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ என்ன பண்ணிட்டோம், அந்த தூக்கத்தை விரட்டிட்டு திரும்ப உட்காந்து நோண்டிட்டு திரும்ப தூக்கம் வந்தாங்க. திரும்ப காலையில எழுந்துக்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷா எழுந்துக்க முடியும்? காலையில தான் அப்பதான் தூக்கம் வரும். விடிய காலையில 3 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் தூங்காதவங்க நிறைய பேர் உட்காந்துட்டு அப்புறம் போட்டு பார்ப்பாங்க. சிலவங்க டிவிலேயே பேருனா ஏதாவது போட்டுடுவாங்க, எதையோ போட்டு ஏதோ ஒண்ணு நம்மளே அதை இது பண்ணிக்கணும். என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட மைண்டை வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல நம்ம அதுக்கு பெரிய ஆக்டிவிட்டிஸை கொடுத்துட்டு அதை அப்படியே களைச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படுவோம். ரெண்டு தான் நம்ம செய்யணும். ஓய்வு கொடுக்க வேண்டியதுக்கு ஓய்வு கொடுக்கணும், உடல் உழைப்புக்கு கொடுக்க வேண்டியதுக்கு உழைப்பு கொடுக்கணும். இந்த ரெண்டையும் பாத்தீங்கன்னா ப்ராப்பரா பண்ணாலே நம்ம ஹெல்த்தியா நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து நமக்கு ப்ராப்பரா என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா நல்ல தியானம் பண்ண ஆரம்பிச்சாலே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நல்ல எக்ஸசைஸ் பண்ணோம்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு துரோகம். அது அந்த வார்த்தையை நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ஏதோ ஒரு இதுல டக்குன்னு கேட்ட உடனே மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு இதுவா இருந்தது. எதை வேணாலும் நம்ம ஸ்கிப் பண்ணி போகலாம், ஆனா நம்ம குரு நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஒரு சில வெறுமன பிரம்மஞானத்தை வாங்கிட்டு வந்து அருள்நிதின்ற பட்டம் வாங்கிட்டு வந்து பேராசிரியர்னு பட்டம் வாங்கிட்டு வந்து துணை பேராசிரியர், பேராசிரியர், ஞானாசிரியர்னு பட்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த குரு சொல்லி கொடுத்த எதையுமே ஃபாலோ பண்ணாம அப்படியே போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன நடக்கும்? துரோகம். இப்ப நமக்கு ஒரு மாதிரி எங்கேயோ எனக்கே வந்துச்சு. ஏன்னா நாளை கொஞ்சம் நேரம் ஸ்கிப் பண்ணிடுவேன் எங்கேயாவது ஊர்களுக்கு போகும்போதோ இல்ல ரொம்ப அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அது எப்படியாவது இனி நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒண்ணும் இல்லைன்னா சாயந்தரம் ஏதோ ஒண்ணு ஒரு இடத்துல நம்ம பண்ணிட்டு ஒரு இதுல. சோ இந்த தியானம் இதெல்லாம் நம்ம பண்ணும்போது, இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போது பாடி நல்லா கரெக்டா இருக்கும். நமக்கு இந்த ஐந்தில் அளவு முறைன்னு சொல்லி கொடுத்துருக்க அந்த எல்லாமே நமக்கு இருக்கும். இந்த உழைப்பும் நம்ம கொடுக்காம இருந்தாலும் தப்பு. அந்த உழைப்பு கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கணும், உணவு உண்ண வேண்டிய அளவு உண்ணணும், உறக்கம் வேண்டிய அளவு வேணுங்கிறது எல்லாமே அதுல இருந்து அளவு முறை கரெக்டா நமக்கு சொல்லி கொடுத்து இவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்காரு. சோ இப்போ நம்ம வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது எதனால அப்படிங்கிறதுதான் இப்ப முக்கியம். இப்ப வராம இருக்கிறது கேட்டா பிள்ளைய அநியாயத்துக்குன்னு அதை போட்டு தீக்கிறோம். போற வர்றது அங்க இங்க இங்க. அன்னைக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்களுக்கு மைண்ட் அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதை அழகா இது பண்ணும். உடல் இயக்கம் இருந்துச்சு இருந்துச்சுன்னா அந்த காலத்து அந்த வாழ்க்கை ரொம்ப அழகா இருந்துச்சு. இதுக்கு மட்டும் வேலையை கொடுத்துட்டு யோசனை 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 யோசனை, எதை பத்தி யோசனை அப்படின்னா எல்லாருக்கும் வந்து யாரோ சொன்ன மாதிரி கடைசியா வர வேண்டிய ஒரு இது என்னன்னா அமைதி தான். ஆனா எல்லாம் அந்த முதல்ல நம்ம தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா பணத்தின் பின்னாடி, பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்போம். ஓடி ஒரு கதை கேட்டாப்புல, ஒரு ஞானி கிட்ட ஒரு பேசி சொன்னாராம் அவருக்கு ஒரு விஷயம். மக்கள் எல்லாம் வந்துட்டு எதை தேடுறாங்க, நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பாதிச்சு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நல்ல குடும்பம் நடத்தி எல்லாத்தையும் நல்லா நல்லா எல்லாமே அழகா முடிச்சுட்டு கடைசியா அவங்களுக்கு திருப்தியா அமைதியா ஆனந்தமா அவங்களுக்கு முடியணுங்கிறது தான் ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் என்ன சொல்றது ஒரு ஆசைன்னு தான் சொல்லி, அப்படிதான் மகிழ்ச்சி, அதுதான் அவங்களோட கோல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எல்லாருக்கும் அது கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனா கடைசி அந்த வார்த்தை என்ன எங்கன்னு கேட்டீங்கன்னா அமைதி, ஆனந்தம். அது ரெண்டும் இன்னைக்கு நம்ம தொலைச்சிட்டோம். அந்த அமைதியும் நமக்குள்ள இல்லை, அந்த ஆனந்தமும் நமக்கு, ஆனந்தம் மகிழ்ச்சி நம்ம நிறைய தடவை அந்த டாபிக் நான் பேசியிருக்கேன். மகிழ்ச்சி வேற வேற. அந்த ஆனந்தம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுயம் உணர ஆரம்பிச்சா மட்டும்தான் அது கிடைக்கும். நமக்கு நிறைய தடவை எல்லாருமே சொல்லியிருக்கோம், நம்ம நிறைய கட்டிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆனந்தத்தை தான் கடைசியா நம்ம தேடுறோம். அது எல்லாத்தையும் கடைசிக்கு இப்ப நான் அது அந்த ஒரு படத்துல கூட சொன்னோம், இப்ப நான் அதுதான் அப்படிங்க கால் மேல கிளம்பிட்டு நான் சந்தோஷமா தானே இருக்கேன் கேட்பான் ஒரு அந்த மாதிரி இருக்க முடியாது. நம்ம உழைச்சாகணும் பண்ணணும். ஆனா எல்லாத்துலயும் ஒரு என்ன சொல்றது, ஒரு திருப்தி படுங்க, ஒரு எங்கேயாவது ஒரு ஃபுல்ஃபில் ஆனந்தப்படுங்க, ஒரு சந்தோஷப்படுங்க, நன்றி சொல்லுங்க. இது நம்ம கிட்ட சுத்தமா இது கிடைச்சா அது, அது கிடைச்சா அது, அது கிடைச்சான்னு போக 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 நமக்குள்ள அந்த நன்றி உணர்வு இல்லாமையே போயிடும். இன்னைக்கு இது எல்லாத்தோட முக்கியமா நான் பேசணும்னு நினைச்ச ஒரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது வீட்டுல இருக்க முதியோர்கள். முதியோர்கள் அப்படின்ட்டு சொல்றோம்னா யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம அம்மா அப்பாவே முதியோர் நமக்கு இல்லையா? நம்ம பேரம்பேத்தியை பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம அம்மா அப்பா கூட இருந்தாங்கன்னா அம்மா அப்பா மட்டும் சொல்லக்கூடாது, மாமனார் மாமியார். அடுத்து பாத்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்காம குடும்பத்தோடய அப்படியே கூடயே இருக்கிற அக்கா தங்கச்சிங்கள், அவங்க உறவுகள், அத்தை வாரம் மாமியார், யாரோ ஒருத்தவங்க அந்த வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க தயவு செஞ்சு கேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா நம்ம நன்மைக்காக, நமக்காக நம்ம அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு இது பண்ணாங்க. ஏன்னா நிறைய இடத்துல இன்னைக்கு உதாசீனப்படுத்தப்படுகிறார்கள் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை பாட்டி தாத்தா அத்தை, இந்த மாதிரி ஏதோ ஒரு உறவு, நமக்காக உழைச்ச உறவு, இதெல்லாம் செய்யாம இவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தாம குலதெய்வ வழிபாடு போறோம். குல தெய்வம் அப்படின்னு வேற என்ன நினைச்சிருக்கீங்க? நம்ம குலத்தை நமக்காக நம்மளை இந்த நான் வந்திருக்கேன்னா எனக்கு முன்னோர்களா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா பாட்டி பரம்பரைன்னு சொல்லக்கூடிய அத்தனை முன்னோர்களும் எனது முன்னோர்கள் அத்தனை பேரும் தான் குலம், என் குலம். ஏன்னா இன்னைக்கு என் குலம் காக்க அவங்க எத்தனை பேர் பாடுபட்டிருக்காங்க. சோ அவங்க அத்தனை பேரும் நிறைய வீட்டுங்கள்ல அந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கறத நிறைய பேருக்கு இருக்கு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எங்க வீட்டுல நான் இருக்கேன், போடுவாங்க. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கண்டிப்பா கொடுக்கணும், பண்ணுங்க. ஆனா வீட்டிலேயே நம்மளுடைய தயவு செஞ்சு பசங்களும் அவங்க பேசினா முஞ்சிப்பாங்க. பாட்டி பேசாம இருக்கியா, தாத்தா கொஞ்சம் பேசாம இருக்கேன், அந்த செல்லு ரிமோட் என்கிட்ட அவங்களை எதையுமே பண்ண விடாம ஒரு ரூம்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இப்ப ஒரு என்ன சொல்றது, அவ்வளவு சொத்துக்கு அதிபதி, எனக்கு தெரிஞ்ச ஒரு உறவு முறை தான், ரொம்ப சொத்துக்கு அதிபதி. கான்சியஸ் வந்து உட்காந்தாருனால பெருசா அடிக்கடி யூரின் அங்க உட்காராதீங்க, சோஃபா மேல உட்காராதீங்க, இங்க உட்காராதீங்க, மேல உட்காராதீங்க, அவருக்கு ஸ்நாக்ஸ் போட்டு இல்லை எதையாவது ஒண்ணு பண்ணுங்க, எதையுமே பண்ண விடாம அவங்க ஒரு என்ன சொல்றது வட்டத்துக்குள்ள அங்கதான் இருக்கணும், இதுதான் உங்க பிளேஸ், இதுதான் இப்படிதான் சாப்பிடணும். அந்த குழந்தைங்களும் தாத்தா தோட்டத்தை தொடாது, அந்த தட்டுல யூஸ் பண்ணாது, அந்த கிளாஸ் அவருக்கு தனியா எல்லாத்தையும் தான் நம்ம வளர்த்தவங்க, அவங்கதான் நம்மளை என்ன சொல்லி இது அத்தனையும் நீ அனுபவிச்சுட்டு இருக்க அத்தனையும் அவர்களது சொத்து, அவர்கள் பரம்பரையா கஷ்டப்பட்டு உருவாக்கணும், அது அத்தனையும் எனக்கு வேணும். ஆனா அவரு மட்டும் வேண்டாம், அவர் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப வலிச்சிச்சு ஒரு இடத்துல நான் பார்த்தேன், கஷ்டமா இருந்தது. அது ரொம்ப பெரிய தப்பு. குழந்தைங்களுக்கு அந்த பெரியவங்களோட முக்கியத்துவத்தை செஞ்சு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி நடத்துறீங்கிறத பொறுத்துதான் அந்த குழந்தைங்க கத்துக்கும். நீங்க வந்துட்டு ஆனா வந்துருச்சு பெரிய தலைவலி, இதோட எவ்வளவு நாள் நம்ம ஆரோக்கியம் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தே இருக்கேன். சொல்ல போதெல்லாம் சொல்ல தப்பு, பெரிய தப்பு. ஏன்னா நாளைக்கு இன்னைக்கு வந்து பச்சை இல்லை, நாளைக்கு பழுத்த இல்லை, நம்மளும் அதே இடம் தான். நமக்கு நீ இன்னைக்கு என்ன செய்யோ அது நாளைக்கு என்ன ரொம்ப அதுதான் 7 தலைமுறையில பாதிக்கும்னு சொன்னதெல்லாம் கிடையாது. இன்னைக்கெல்லாம் இப்பவே பாதிக்கும், முன்னாடியே எல்லாமே பார்க்கும். ஏன்னா இது வந்து கலியுகம். ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா உங்க குழந்தைகளுக்கு உங்களை அப்படியே வந்து உள்வாங்கினதுதான் உன் குழந்தை. நீ எப்படி உன் அம்மா அப்பா உன் மாமனார் மாமியார் அந்த வயதானவர்களுக்கு நீ கொடுக்குற முக்கியத்துவம் உன் குழந்தைங்க பார்த்துட்டு ஓ இப்படிதான் இல்லைன்னா அதுதான் திருப்பி நமக்கு. சோ நான் நிஜமாவே எனக்கு அது அந்த லேட்டஸ்டா நான் போயிட்டு வந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் அப்படியே எவ்வளவு நேரம் 24 ஹவர்ஸ் எவ்வளவு நேரம் மனுஷன் போகணும், எவ்வளவு அவர் அப்படியே ஒண்ணும் பேச முடியாம நல்லா பேசிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே அடங்கி போயிருக்கும். என்ன பேசினா பசங்களுக்கு பிடிக்கும், ஏதாவது சொன்னா பிடிக்காது, இருமனா பிடிக்காது, தும்மனா பிடிக்காது, எது பண்ணாலும் பிடிக்காதுன்னா ரொம்ப பெரிய கஷ்டம். சரியா சொன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா மாமெல்லாம் இருந்ததுன்னா செஞ்சு நிறைய கேட்கறது தப்பு இல்லைன்னு சொல்லிடுவேன். இந்த சித்திரவதைக்கு அது பரவாயில்ல, ஏன்னா அங்க ஒரு கேர் பண்றதுக்கு ஒரு கேர்டேக்கர் இருக்காங்க, எல்லாமே பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இப்பெல்லாம் பேசிக்க கொள்ள சிரிக்க அவங்களுக்கு அத்தனை ஆக்டிவிட்டிஸோட நிறைய அந்த இதெல்லாம் இருக்கு. நிஜமாவே நம்மளோட வேதாத்திரிய கிராமம்லாம் அது மாதிரி வேற லெவல்ல இருக்கணும், இருக்கும் அது கண்டிப்பா. ஐயா அந்த அளவு அவர் என்ன சொல்றது இழுத்து போட்டுட்டு இருக்காரு, போட்டு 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 வச்சிருக்காரு. சோ ஏன்னா அது ரொம்ப பெரிய பெரிய வலியா இருக்கு. எல்லாம் சாக முடியுமாங்க அதுக்காக, இல்ல விஷத்தை கொடுத்துருவாங்க.
தப்பு இல்லையா? ரொம்ப முக்கியமா நான் சொல்லி வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் இருக்கிற முதியவர்கள் நல்லா பாருங்க, அவங்களுக்கு இன்னும் அதே வருஷங்கள் அவங்களுக்கு கிடையாது. 60-70 வயசு ஒரு 60-70 வருஷம். சாம அதை சந்தோஷமா அவங்கள ஹாப்பியா அவங்களோட அந்த என்ன சொல்றது, அந்த அந்த ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷமும் நிறைவும் உன் கருமையத்தின் தூய்மை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாருமே. அதை வந்து ஃபில்அப் பண்ணி அவங்கள ரொம்ப ஹாப்பியா அனுப்பிட்டேன்னா அவங்க ஃபுல்ஃபில் ஆயிட்டாங்கனாலே அதோட வித்து தானே நான், என் வித்து தானே என் பசங்க, அவங்க ஹாப்பியா ஆயிட்டு சந்தோஷமா நிறைவா அந்த ஆத்மா போச்சுன்னாலே கர்மாவை 90% கழிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். ஹாப்பியா உன் மாமனார் மாமியார் உன் அம்மா அப்பாவை நீ நல்லபடியா பாத்துக்கிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டனாலே அதை விட்டுட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி கவலைப்பட்டு டெய்லி டெய்லி ஓ இந்த ஆண்டவன் என்ன கூட்டிட்டு போக மாட்டாங்கிறானே, இப்படி இந்த தொடர்லாம் படணுமேன்னு ஒரு வலியோ வேதனையோ அந்த முதியோர்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னா பெரிய. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா அன்னைக்கு வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலியில ஒருத்தர்னா ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துப்பாங்க, கேர். இன்னைக்கு இந்த அம்மா அப்பா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெற்றவர்களையோ இல்ல மாமனார் மாமியாரையோ தாய் தந்தையோ பார்க்கும்போது கொஞ்சம் வெறுப்பும் சொல்பேன். காரணமும் அதுக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா வேலை, ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயங்கள் இதெல்லாம் தான். ஸோ காசு இருக்குன்னா ஆளை கூட பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல முதியோர் இல்லை இந்த இடத்துல என்ன பொறுத்த வரைக்கும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நல்ல காசு இருந்ததுன்னா ஏன் அவங்க காசை வச்சுட்டு நல்லா அசத்தலாம் நல்ல ரூமோட சொஃபஸ்டிகேட்டடா, ஏன்னா அந்த 10க்கு 10ல அவங்க உட்கார வேண்டிய அவசியம் இல்லையே, ரூமுக்குள்ளேயே அடங்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவங்களோட அவங்க வயசுக்கு ஈடா இருக்கிற எல்லா கூடயும் பேசி சிரிச்சு சந்தோஷமா வாக்கிங் போய் மெடிடேஷன் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப வரவேற்கிறேன்னு தான் சொல்லுவேன். நீங்க இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு கூட வச்சுக்கிறது வந்து தப்பு. கூட வச்சுக்கிட்டீங்களா வச்சுக்கணும், அதுக்காக எல்லாரையும் கொண்டு போய் ஆனா அது ஆசிரமத்துல விடுங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா வச்சுக்காத பட்சத்துல தயவு செஞ்சு நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு சிலர் அந்த ஆசையை எடுத்துட்டு போயிடுறாங்க, இல்ல ஜாலியா இருப்போம் நாங்க அங்கேயே இருக்கோம்னு சொல்லிட்டு. இப்ப நிறைய பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த காலத்துல எல்லாமே 1-2 பெற்றிருக்காங்க. அது அமெரிக்காலயே லண்டன்லயே வேற எங்கிட்ட ஏதோ ஒரு ஊர்ல இருக்கு. ஸோ ஒரு ஸ்டேஜ்க்கு மேல இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில தான் அவங்க இருக்காங்க. அது இல்லைன்னா அது இந்த மாதிரி ஒரு அந்த கோயம்புத்தூர்ல எல்லாம் நிறையவே வந்துட்டு இருக்கு பாருங்க. நிறைய பேர் இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா அதுதான் அட்வர்டைஸ்மெண்ட்ல அதிகமா வந்துருக்கு வாட்ஸ்அப்பை திறந்தோம்னால. ஸோ இது ஒண்ணு நல்லா பார்த்து, இல்ல அவங்களோட பணத்தை மட்டும் அனுபவிக்கணும்னு அவங்களை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள சித்திரவதை மட்டும் பண்ணாதீங்க. அது நீங்க செஞ்சுட்டு இருக்க கர்மால உங்களோட சஞ்சிதம் கூடி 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 பெரிய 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 முட்டையை தான் ஆகும். சோ இது அத்தனையும் தான் இன்னைக்கு நம்ம முழுமையா இந்த எனக்கு என்னோட இதுல நான் அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைங்களுக்கு உங்களை பார்த்து வளருது. அந்த வளரும் போது அந்த குழந்தைங்களுக்கு மூத்தவங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், எப்படி நடத்தணும், எப்படி பண்ணணுங்கிறது நீங்க பண்ணீங்கன்னா திருப்பி அப்படியே காப்பி அந்த குழந்தைய நீங்க அப்புறம் குறை சொல்லி எல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. ரொம்ப அன்பா நடந்துக்க குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு நீங்க நல்லா சொல்லி கொடுத்துட்டு போங்க. ஸோ இது அத்தனை தான். ஸோ இப்ப நமக்கு இந்த ஓய்வு கொடுக்க வேண்டிய நேரம் ஓய்வு கொடுத்து வேண்டிய நேரத்துல உறக்கி, இது அத்தனையுமே, அதாவது தூக்கம் வந்துச்சுன்னா ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சுன்னா கண்டினியூ முடிச்சு வச்சுட்டு வாங்க. இன்கேஸ் நிறைய பேருக்கு டிவி பார்க்கும்போதும் ஏதோ கேட்கும் போதும் தூக்கம் வருது அப்படின்னா அது பெஸ்ட். எல்லாத்தையும் பேசாம வந்து படுங்க. அப்ப டக்குன்னு முழிப்ப வர வச்சு மத்ததெல்லாம் பண்ணாதீங்க, வந்த தூக்கத்தை கழிச்சிடாதீங்க. இதை பண்ணுங்க. இதை எல்லாமே அழகா பண்ணி அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் கொண்டு போகாதீங்க, கொண்டு போகாதீங்க. என்ன என்ன கொண்டு போக போறோம் நம்ம டே டு டே லைஃப்ல? நமக்கு எல்லாம் கிடைச்சதுக்கு நன்றி சொல்லி இருக்கிறத வச்சு சந்தோஷம். ஏன்னா பிரபஞ்சம் நீ ஹாப்பியா இருந்தாலும் உனக்கு ஹாப்பியா தான் திருப்பி திருப்பி கொடுக்குது. நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்து வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்து புலம்பிக்கிட்டே இருந்து அதுதான் உனக்கு திருப்பி கொடுக்குது. சோ எப்பவுமே திருப்தியா இருக்கணும், இருக்கேன் அப்படின்ற அந்த உணர்வோட நம்ம இருக்க கத்துக்கிட்டோம். நமக்கு பிரபஞ்சம் நல்லா அதுவே. இது எல்லாமே ஒரு அறிவுரைகள் சொல்லல நான். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள். நம்ம ஃபாலோ பண்ணாலே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.